தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். கொஞ்சம் இடைவெளிக்கு அப்புறம் திரும்பி நம்முடைய சேனலில் பேசுகிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம். இது இடைப்பட்ட காலங்களில் ஏற்பட்ட சிற்சில உடல் உபாதைகள் தொடர்ந்து ஊர் ஊராக அலைஞ்சிட்டு இருந்தது. அதனால் கொஞ்சம் தடை, இனிமேல் தொடரும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். இல்லை, ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம மருத்துவத்தை பற்றியும் இயற்கை மூலிகைகள் பற்றியும் நிறைய பேசின்னு வரோம். இயற்கை மூலிகைகள் அப்படின்னு சொல்கிறப்போ நம்ம செயற்கையான்ற கேள்வியும் வரும். ஒரு விஷயத்தை பிரித்து பார்க்க முயற்சி செய்யும் பொழுது இயற்கை கூட செயற்கை போல் தோற்றம் அளிக்கிறது, அவ்வளோதான் விஷயம். அதனால் நமக்கு செயற்கை அப்படின்னு சொல்கிறத நம்ம ஒத்துக்க முடியாது. அதனால் இயற்கை மூலிகைகள்னு பேசுகிறோம். இதில் பாஷாண வகைகள் அப்படின்ற இடத்துல நமது முன்னோர்களும் சித்தர் குலமும் ஒரு அற்புதமான வடிவமைப்பை நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. நம்முடைய மருத்துவ பிரிவுகள் பல நிலைகளில் இருக்குது. அதில் அலோபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஆங்கில வைத்திய முறைகள், சித்த வைத்தியம்னு சொல்லக்கூடிய தமிழ் முறைகள், இதை பற்றி நம்ம பேசியிருக்கோம். சில விஷயங்களை திரும்பி தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கும் பொழுது தான் அதனுடைய முழுமையான விளக்கம் புரியுன்றதுக்காக அடிக்கடி இந்த சப்ஜெக்டுங்களை நம்ம பேசுகிறோம். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது புரியாது. 10 பேர் இப்போ தொடர்ந்து பார்க்குறவங்க இருப்பாங்க. 11வது ஆள் யாரோ ஒரு ஆள் திடீர்னு பார்ப்பார். அப்படிப்பட்டவங்களுக்கும் புரியணுன்றதுக்காக சிலது தொடர்ந்து திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ணி பேசிகிட்டு இருக்கோம். வேறு ஒன்றும் இல்லை. மருத்துவ முறைகளில் நேச்சுரோபதி அப்படின்னு சொல்லக்கூடியது வெறும் இலை தழைகளை கொண்டு செயல்படக்கூடிய ஒரு மருத்துவ முறை. அதை சமையல் குறிப்புகளில் இன்றைக்கி சிறுகீரை, முளைக்கீரை, மணித்தக்காளி, அப்படிலாம் புளிச்சக்கீரை இதெல்லாம் பயன்படுத்தி சமையல் பண்ணுறோம் இல்லையா, அது மாதிரி நிலையை சேர்ந்தது நேச்சுரோபதி. மருந்தே உணவு அப்படின்ற இடத்துல உணவே மருந்துன்ற சப்ஜெக்டில் மட்டும்தான் நம்ம பேசுகிறோம். ஆனால் இதனுடைய அடுத்த நிலைகள் பார்க்கும் பொழுது ஆயுர்வேதா அப்படின்னு வர்றது என்னென்னா, வேர் இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் பயன்படுத்தி பண்ணுறது. இது மலைநாட்டு முறை, கேரளா சைடு முறை.
அதுக்கு அடுத்தது பார்க்கும்போது யுனானி வைத்தியம், விதை, கனி இந்த மாதிரி சில விஷயங்களை எடுத்து பண்ணுறதுனால அதுக்கு யுனானி வைத்தியம்னு பேர். பழங்களை அதனுடைய விதைகளை பண்ணுறது. சித்த வைத்தியம் என்பது பாஷாண முறைகளை பதப்படுத்தி விஷத்தை மருந்தாக அளிப்பது. ஒரு நல்ல பாம்பு உடைய விஷத்தை நேரடியாக கையில் கொட்டி முழுங்கிடலாம், செத்து போக மாட்டோம். உடம்புல புண்ணு இல்லாத இருந்தால், போய் சேர்ற குடலில் புண்ணு இல்லாத இருந்தால் செத்து போக மாட்டோம். காரணம் என்னன்னா, இன்றைக்கி சொல்லக்கூடிய உயர் ரக புரத சத்து உடைய பொருள் அது. அதுக்கு அது ஹை புரோட்டீன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லையா? அது ஒரு கோழி கொடூரமான தேளை கூட ரெண்டு கொத்து கொத்தி முழுங்கிடும், செத்து போகாது. அது கொட்டினா செத்து போகும். ஒரு பாம்பு, நல்ல விஷம் நிறைந்த பாம்பை கூட ஒரு மயில் டக்குன்னு ஒரு போடு போடும், போட்டு ஒரு ஆட்டம் ஆட்டும், கப கபன்னு முழுங்கிடும், செத்து போகாது. ஜீரணமாகி இதுக்கு நல்ல உயர் ரக புரத சத்து அதுக்கு கிடைக்கும், அதாவது ஹை புரோட்டீன் கிடைச்சிரும். ஒரு மனிதன் பாம்பை பிடிக்க முயற்சி செய்யும் பொழுது அதை டயர்டாக்குறோம். டயர்டாக்கி தலையை பிடிச்சி வாலை அப்படி பிடிச்சி தூக்கி ஒரு உதறு உதறுவான். உதறுனா அந்த உடம்புல இருக்கக்கூடிய அந்த ஜாயிண்ட் இருக்கு பாருங்க, நம்ம முதுகில் ஜாயிண்ட்டுன்னு சொல்கிறேன், CD C4 C6 சொல்கிறோமே, அந்த மாதிரி கனெக்டிங் எலும்புகள்லாம் பிரிஞ்சிடும். அதனால் இயங்க முடியாது. அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அது உடம்புலேருந்து விஷம் எடுக்கிறதோ, அதை வச்சு வித்தை காட்டுறதோ ஏதோ ஒன்று பண்ணுறோம். ஒரு பாம்பை பிடிச்சி ஒரு ஆட்டாட்டினா போதும், அது வால் பகுதி தொங்குறது இல்லையா, அதனால் அது வந்து பலம் இழந்து போயிடும். அந்த நேரத்தை அதை வச்சு பண்ணிகிட்ருக்கான். அப்போது ஒரு கொடூரமான விஷம் நிறைந்த பாம்பை கூட இவன் அறிவை கொண்டு அதை இயக்கும் வித்தையை அறிஞ்சிருக்கிறதுனால இவன் பாம்பு ஆட்டி அப்படின்னு பேர். நம்ம வழக்கு சொல் பாம்பாட்டின்னு சொல்லுவோம். பாம்பை ஆட்டி செயல்படுத்தக்கூடிய பாம்பு ஆட்டி அப்படின்னு அவனுக்கு பேர். அதை ஆட்டும்போது அதனுடைய வேகத்தை குறைச்சி அதை இயக்கிற வித்தையை இவன் பயன்படுத்துகிறான். அதில் இருக்கக்கூடிய விஷத்தை எடுத்து இன்றைக்கி மருத்து போகிறதுக்கான ஊசி, பல விஷயங்கள் அது வேறு, அதுக்கெல்லாம் பயன்படுத்துகிறான். அது மாதிரி சித்தர் குல முறையில் எதையெல்லாம் பாஷாணங்கள், ஹை பாய்சன் அப்படின்னு சொல்கிறோமோ அதையெல்லாம் மருந்தாக்கி நமக்கு கொடுத்துருக்காங்க. மொத்தத்தில் 64 வகையான பாஷாணங்கள். இந்த 64 வகையான பாஷாணங்களில் 32 வகையான பாஷாணங்கள் இயற்கை, 32 வகையான பாஷாணங்கள் செயற்கை. அது என்ன இயற்கை செயற்கை? யாராவது அந்த பாஷாணங்களை செய்தாங்களா அப்படின்னும் போது உங்கள் உடம்புல 32 அவயங்கள், இந்த நகம், விரல், உள்ளங்கை, புறங்கை, இந்த இப்போ இது ஃப்ரண்ட் ஆர்ம்னு சொல்லக்கூடியது, முழங்கை, இந்த முட்டுப்பகுதிகள், தோள்பட்டை, இந்த புஜங்கள், மார்பு, வயிறு, துடைப்பகுதி, இந்த முழங்கால், இந்த கண்டக்கால், பின்னங்கால், இப்படியெல்லாம் சொல்கிறோம் இல்லையா? பாதம், கண்கள், புருவங்கள், கண் இமை, இந்த கண்ண சதுப்புகள், முஸ்டாஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மீசைகள், தாடி, நெற்றி, பற்கள், நாக்கு, மூக்கு, நாசி துவாரங்கள், இப்படி எல்லாம் தலை, இது ஃபோர் ஹெட்னு பேர். இந்த முன் நெற்றி, இந்த உச்சி, இந்த தலை முடி, ரோமங்கள், இப்படி எல்லாமே 32 அவயங்களில் இந்த பாடி இயங்க இவைகள் உருவான விதம் பாஷாணங்களின் அடிப்படை. இது இயற்கை பாஷாணம். அதனால் ஒரு மனுஷன் பிடிச்சி ஒருத்தனை பிடிச்சி கடிச்சிட்டான் அப்படின்னு சொன்னால் அந்த ரணம் ஆறுறது கஷ்டம். ஒரு பாம்பு கொட்டினா கூட ரணம் ஆறிடும். அந்த பாம்பு கடித்து தன்னுடைய விஷத்தை உள்ளே செலுத்தி இழுத்துரும். ஒரு நல்ல பாம்பு கொத்தும்போது நேரடியாக கொத்தாது, அது தலையை அப்படி நல்லா பின்ன வாங்கும், வாங்கி அப்படி சீறி அடித்து இப்படி போட்டு இழுக்கும். இந்த கையை இப்படி பல்ல சைடில் அடிக்கும். அடிக்கும்போது அந்த பற்கள் வந்து மூவ் ஆகக்கூடிய தன்மைகள் உடையது. சாதாரணமாக நமக்கு பற்கள் வந்து மூவ் ஆகாது, ஒரே ஸ்டாண்டர்டாக இருக்கும். பாம்புடைய பற்கள் அப்படி மூவ் ஆகும். வளைஞ்சி இருக்கக்கூடிய பல் அப்படி வரும்பொழுது பின்ன வந்து ஒரு போடு போட்டு அப்படி திருப்பி இழுத்துரும். அப்போ என்ன ஆகும்னா, இந்த அது பல்லில் இருக்கக்கூடிய விஷப்பைன்னு ஒன்று உண்டு. அதில் இருக்கிற விஷங்கள் உள்ளே கலந்து இந்த நாளங்களில் பாஸ் ஆகிடும். அதனால் ரத்தங்கள் கூட இந்த விஷம் கலக்கும் பொழுது மனிதனுக்குள்ளே இருக்கக்கூடிய எந்த புரோட்டீன், அதாவது புரத சத்து உடலில் சென்று மருந்தாக மாற வேண்டுமோ அது இரத்தத்தில் நேரடியாக கலக்கும்போது விஷமாக மாறுகிறது. ஆளை கொல்ல கொல்ல ஆரம்பிச்சிடும், கட் பண்ணிடும். அதே மாதிரி இந்த கட்டு வீரியன், கண்ணாடி வீரியன், இந்த மாதிரி இந்த சட்டித்தலை பாம்புன்னு சொல்லுவாங்க, அது இந்த சுருட்டை பாம்பு, சுருட்டை வீரியன் இவ்வளோக்கு மேலே இருக்காது. இந்த பாம்புகள் என்ன பண்ணும், நேராக பிடுங்கும். அதனால் காடுகளில் நிறையா நடக்கும் பொழுது எச்சரிக்கையாக நம்ம போகணும். கீழே என்ன இருக்கும்னு நமக்கு தெரியாது, மெரிச்சிட்டோம்னா தெரியும். அதே மாதிரி கீழே பாம்புகள் வந்து மெல்லிசு அப்படி நெளிஞ்சு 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 போகும். 3 அடி நீளமுடைய பாம்பு கூட அரை அடி அகலத்துக்குள்ளே சுருண்டுடும். இந்த கட்டு வீரியம், கண்ணாடி வீரியம் போன்ற பாம்புகள் அது என்ன பண்ணுன்னா, இப்படி போகும்போதே ரொம்ப ஷார்ட்டாக வளைஞ்சு ஒரு அடிக்குள்ளே சுருங்கி நெளிஞ்சு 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 போகும். நம்ம தெரியாத காலை தொட்டுனா திருப்பி அடிக்கும். அப்படியே அடிக்கும்பொழுது நாய் கடிக்கிற மாதிரி நேரடியாக பிடுங்கும். பற்கள் அறம் போல் இருக்கும். அதனுடைய விஷத்தன்மை நம்ம உடம்புல பாயறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக போயிடும். எனவே சாலைகளில் நடக்கும் பொழுது எச்சரிக்கையாக நடக்கணும், கீழே பார்த்து நடக்கணும். அதனால தான் தலையை குனிஞ்சு நட அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி நிமிர்ந்துன்னு போகக்கூடாது, தலையை குனிஞ்சு பாருன்னு சொல்லி கீழே பார்த்து போ அப்படின்றத நமக்கு உபதேசிக்கிறதுக்காக தான் அந்த கால்களில் மெட்டி அணியும் வழக்கம் இருந்தது. இன்றைக்கி காலப்போக்கில் என்ன ஆச்சுன்னா, ஒரு மனுஷனுக்கு தொப்பை இருக்குதா இல்லையா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு குனிஞ்சி பார்த்தா கட்டை விரல் தெரியணும், அப்போ உனக்கு தொப்பை இல்லை அப்படின்னு சொல்லி கிண்டலாக வார்த்தையை சொன்னாங்க. கட்டை விரல்ன்றது இல்லை, மர்ம உறுப்புக்கு கட்டை விரல்னு பேர். கீழே குனிஞ்சு பார்த்தா மர்ம உறுப்பு தெரிஞ்சால் தொப்பை இல்லை, அப்போது கீழே பார்த்து போப்பா தரையை அப்படின்னு சொல்கிறது இதுக்கு இது என்னுடைய அடிப்படை தான். எனவே ஒரு ஒரு விஷயத்துலையும் நம்முடைய அந்த பார்வைக்கு அவ்வளோ முக்கியத்துவம் உண்டு. இதெல்லாம் எதுக்கு பேசுகிறோன்னா, விஷம் என்பது உயிரினங்களில் செயற்கையாக உள்ளது, நம்மிடத்தில் இயற்கையாக உள்ளது. 32 அவயங்களில் 32 பாஷாணங்களுடைய பேஸ். மீதி இருக்க 32 பாஷாணங்கள் வந்து ஒன்று ஒன்று ஒரு ரூபத்தில் இருக்க, இன்றைக்கி நம்ம பேச போகிற பாஷாணம் ஒரு கோவிலில் ஒரு அருமையான ஒரு சிலையாக வடிக்கப்பட்டு மருந்தாக கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆற்காடு பக்கத்தில் திமிரி அப்படின்ற ஒரு இடத்துல, இந்த இடத்துலக்கு போனவங்களுக்கு இந்த நிகழ்ச்சி தேவைப்படாது, என்னுடைய தாற்பயம் வேணால் தெரிஞ்சிக்கலாம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல என்னென்னா, வந்தவாசியில் ஒரு திமிரி இருக்குது, ஆற்காட்டில் ஒரு திமிரி இருக்குது. ஆற்காடு திமிரியை பற்றி நம்ம இப்போ பேசின்னு இருக்கோம். அந்த கோவில் வரலாறுக்கு, அந்த கோவிலில் ஒரு 80 வயது பெரியவரை நம்ம நேரடியாக சந்திக்க வேண்டியிருந்தது. சந்தித்து அவர்கிட்ட பேசணும். அவர் சொன்ன விஷயங்கள், நம்முடைய சித்தர் குலமும் மருத்துவ முறைகளை எப்படியெல்லாம் மருந்தாக்கி இந்த மக்களுக்கு பயன்படணும்னு கொடுத்துருக்குன்றதை பார்க்கும்பொழுது உண்மையிலேயே பிரமிக்க வைக்கக்கூடிய விஷயங்கள் தான். இன்றைக்கி நம்ம ஒரு கல் வாசலில் இடித்த கல்லை கூட தூக்கி ஓரம் போட்டு வச்சுட்டு போகிறதுக்கு நம்ம விருப்பப்படலை. காரணம் என்னென்னா, இன்னும் ஒருத்தன் கால் இடிச்சுக்கிட்டுமே அப்படின்ற ஒரு நல்ல குணம். நம்ம காலில் இடிபட்டுது, எனக்கு மட்டும் ரத்தம் வந்தது, அவனுக்கு மட்டும் எதிர் வீட்டு வாசலில் போட்டுட்டு போகிறோம். ஒரு குப்பையை, ஒரு சாக்லேட் பேப்பரை ஒரு வளர்கிற குழந்தை கூட தான் வாயில் போட்டு சாப்பிட்டுட்டு இதை குப்பை தொட்டியில் போடணுன்ற ஒரு நாகரிகத்தை நம்ம கற்றுக் கொடுக்கல. மாடியிலேருந்து குப்பையை தூக்கி எதிராளி மேலே வீசுகிறோம். பக்கத்து வீட்டில் போய் அந்த குப்பை உழட்டோம்னு நினைக்கிறோம். அந்த வீட்டில் உழற குப்பை உன் வீட்டுக்கு வரதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுன்றதை நம்ம சிந்திக்கிறது இல்லை. மனித நாகரீகம் மாற்றுப்போர்வையில் மறைந்து கொண்டிருக்கிறது. நமக்கு நாகரிகம் என்பதே புரியாத போச்சு.
ஒரு இதனால் என்னன்னா பல பேர் நமக்கு அட்வைஸ் பண்ண வராங்களே தவிர யாரும் எடுத்து சொல்ல வரல. அட்வைஸ் பண்ணுறவன் அந்த வேலையை செய்கிறானா செய்யறதில்லை. வாசலில் இருக்க ஒரு கல் இருக்குன்னா நம்ம வீட்டு வாசலில் இருந்தோம்னா பக்கத்து வீட்டு வாசலில் இருந்தான்னா யாருக்கு இடிபட்டாலும் வலி தானே, யாருக்கு இடிபட்டாலும் ரத்தம் தானே. ஏன் அந்த மனித நேயம் நம்ம இடத்துல செத்து போச்சு? ஓரமாக எடுத்து வச்சுட்டு போகலாமே, செய்ய மாட்டோம். வார ரோடுங்களில் பாருங்கள், கல்லுங்களை வச்சு பிரேக் டவுன்னு ஒரு சிக்னல் கொடுப்பான். வண்டி ரெடியானோன்னு அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பான். ஏன்னா வர கார் ஏதாவது ஏற்றி கவுருட்டுமே, அடிபடட்டுமே. அவ்வளோ நல்ல குணம். உண்ணும் உணவு முறைகளால் ஏற்பட்ட விபரீத மனநிலை இது. மனுஷன் சைவத்தில் சாப்பிட்டான்னா அவன் மனுஷனாக இருப்பான். அவன் மலத்தை இல்லை, அதாவது பிணத்தை இல்லவா உண்ணுகிறான். அவன் புத்தி அப்படி தான் இருக்கும். மரபு கெட்டுப்போச்சு. இன்றைக்கி நம்முடைய ஜீனுன்றது கெட்டுப்போச்சு. இதெல்லாம் மாற்றி அமைக்கணுன்ற ஒரு உயர்ந்த நோக்கத்தில் அந்த காலத்தில் 520 வருடங்களுக்கு முற்பட்ட இடத்துல திமிரின்ற ஊரில் அந்த திம்மராயன் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு சரியான விஷயந்தானா அப்படின்ட்டு நமக்கு தெரியும். ஏன்னா வரலாற்று குறிப்புகள் நமக்கு கொடுக்கல, அந்த பெரியவர் சொன்னதை நம்ம அப்படியே பேசுகிறோம். திம்மராயன்ற ஒரு அரசர் வந்து தன்னுடைய ராஜ வைத்தியர் குரு கிட்ட சொல்கிறாரு, ஐயா மக்களுடைய நோயை எந்த காலத்திலும் தீர்க்கறதுக்கும் நோய் நொடிகள் இல்லாத இந்த அரசாங்கம் வாழறதுக்கும் ஏதாவது வழி செய்யுங்களேன் அப்படின்னு கேட்கும்பொழுது கன்னிகா பரமேஸ்வர அந்தணர் அப்படின்றவர் நமக்கு கொடுத்த குறிப்பு. அவர் வந்து அந்த திம்மராயன் அப்படின்ற அரசவையில் ராஜ வைத்தியர். அவர் என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா 12 ஆண்டு காலம் போராடி திமிரு பாஷாணம் அப்படின்றது ஒரு வகையான பாஷாணம். அதுக்கு வந்து ஒயிட் பாஸ்பரஸ்ன்னு இன்றைக்கி சொல்கிறோம். அதுக்கு தீமுருகல் பாஷாணம் அப்படின்னு ஒரு பேரும் இருக்குது. அந்த பாஷாணத்தை வெயிலில் வச்சு வெளியில் வச்சோம்னா ஃபயர் ஆகிடும். நம்முடைய பட்டினத்தடிகளாருடைய கதையை எடுத்து பார்த்தீங்கன்னா அப்பத்தில் வைத்து அவருக்கு அளிக்கப்பட்ட உணவில் அந்த திமிர் பாஷாணம் தான் இருந்தது. தீமுருகல் பாஷாணம் என்கிற அந்த திமிர் பாஷாணம் இருந்தது. அதை கையில் வாங்கும்போது சூடு பிடிக்கிறாரு. என்ன சொல்கிறாரு? தன்வினை தன்னை சுடும் இட்டப்பம் ஓட்டை சுடும்னு வீசி அடிக்கிறார். ஓட்டை அப்பம் வீட்டை சுடலை, இட்ட அப்பம் உன் வீட்டை சுடட்டும்னு வீசி எறிகிறார். வீடு வந்து அந்த முருகல் பாஷாணம் ஃபயர் ஆகி போயிடுது. இதை அந்த காலத்துங்களில் ஓலைங்களை கொளுத்துறதுக்கு சாணத்தில் வச்சு பூசி மேலே வச்சுட்டு போயிடுவாங்க பிடிக்காதவங்க. அப்போது அந்த சாணம் காய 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 இந்த தீமுருகல் பாஷாணம் வெப்பத்தை ஃபயர் பண்ணி காற்றடிச்சுன்னு பற்றிக்கும். அப்படிப்பட்ட ஒரு மோசமான பாஷாணத்தை அருமையான மருந்தாக்கி இன்றளவும் நமது நோய்களை தீர்ப்பதற்காக அந்த காலத்தில் அந்த கன்னிகா பரமேஸ்வர அந்தணர் அப்படின்ற ஒரு ராஜகுரு, ராஜ வைத்தியர் 12 ஆண்டு காலம் போராடி அந்த சிலையை கட்டிட்டார். தீமுருகல் பாஷாணத்தை சிலையை கட்டி ஒரு லிங்க வடிவில் இவ்வளோ உயரம்தான், யார் ஒன்றா போய் பார்க்கலாம், அதை இவ்வளோ உயரம்தான் அந்த சிலை. அந்த பெரியவருடைய பேர் கூட சொல்கிறேன், அவர் நம்பர் வேணால் கூட நம்ம நேரடியாக ஃபோன்லேயே இந்த சேனல்லேயே அனௌன்ஸ் பண்ணுறது எங்களுக்கு வருத்தம் கிடையாது. இவ்வளோ பெரிய சிலையை கட்டுறாரு, கட்டிட்டு அதை வச்சிடுறார். அந்த காலகட்டங்களில் என்ன ஆகுதுன்னா, இப்படி ஒரு அற்புதம் இருக்கிறது முகலாய மன்னர்களுக்கு தெரிய வருது. முகலாய மன்னர்களுடைய வருகை வேலூர் கோட்டையை துவம்சம் பண்ணுது. இந்த திமிரி அப்படின்ற ஊரை வந்து ஒரு நம்ம இன்றைக்கி டோல்கேட் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி எல்லை காவல் தேசமாக இருந்திருக்கு. ஒரு அற்புதமான எல்லைக்காவல் தேசமாக இருந்திருக்கு. அந்த எல்லை தேசத்தை இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, இவங்க ஆட்கொள்ளும்போது அந்த எல்லை காவல் தெய்வமாக இந்த திமிரின்ற பாஷாணத்தை அங்கே வைக்கிறாங்க. அதை வைக்கும்போது இது முகலாய மன்னர்களுக்கு தெரிய வர, அந்த முகலாய மன்னர்கள் இந்த தேசத்தை கைப்பற்றணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக அவங்க உள்ளே பூந்து எல்லாரும் துவம்சம் பண்ணும் பொழுது இங்கே எங்கே அந்த லிங்கம் அப்படின்ற கேள்வியை முன்ன வைக்கிறாங்க. ஒரு அற்புதமான பொருள் அழியிறத இந்த ராஜ வைத்தியர் விரும்பாத காரணத்தால் என்ன பண்ணுறாருன்னு கேட்டால், அது மேலே தேன் மெழுகு சில மூலிகைகளை போட்டு பதப்படுத்தி ஒரு 20-30 அடி ஆழம் கொண்ட ஒரு பள்ளத்தை எடுத்து அது உள்ள ஒரு குளத்து உள்ளே வச்சுட்டு நீரை அப்படியே விட்டுட்டு அவர் கிளம்பிடுறார். ஆனைமங்கலம் அப்படின்ற ஒரு ஊரில் போய் இவங்க தங்க முகலாய மன்னர் அங்கேருந்து 4 கிலோமீட்டர், திமிரின்ற ஊர்லேருந்து 4 கிலோமீட்டர் தாண்டி இருக்கக்கூடிய ஆனைமங்கலத்தில் போய் அந்த 10 பேரை பிடிக்கிறாங்க. யாரும் உண்மை சொல்லலைன்னு சொன்னால் அவங்க தலையை யானையை வச்சு சிதைக்கிறாங்க. இது இன்றளவும் வரலாற்று குறிப்பு. அந்த தலைகள் சிதைக்கப்படுகிறது. தலைகளை சிதைச்சப்போ கூட யாரும் சொல்லலை. ஏறக்குறைய 520 வருஷம் கழித்து நம்ம சொன்ன இந்த பெரியவர் பேர் சொல்லலை, நான் ஃபோன் நம்பரையும் பெரியவருடைய இதையும் தரேன். அவரை என்ன பண்ணுறா, அவர் வந்து ஒரு ஐயப்பன் கோவில் கட்ட தடை வந்துட்டே இருக்கவே இவர் என்ன பண்ணுறாருன்னா, போய் பக்கத்தில் ஒரு இடத்துல ஓலைச்சுவடிகளை பார்க்க அந்த ஹரின்னு ஒரு பெரிய பேர், அவர் இல்லை பத்து காலத்தில் அந்த கலையும் அழிஞ்சு போயிட்டுருக்கு. அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரியெல்லாம் நடந்திருக்குப்பா, 520 வருஷத்துக்கு முன்னால் கன்னிகா பரமேஸ்வர அந்தணர் என்பவராக நீ இருந்த, பல பிறப்புகளை எடுத்து இந்த இடத்துல நீ இப்படி இப்போ வந்து இந்த பேரோட நீ இருக்க, அதனால் உன் கையால் அது கிடைக்கணும். இந்த ஏதோ சம்திங் நட்சத்திரம் இந்த மாதிரி நாட்களில் 32 நாள் பள்ளத்தில் தவம் கடந்து இதெல்லாம் எடுத்தினா எடுக்கலாம்னு சொல்லவே, அந்த குறிப்புகள், ஓலைச்சுவடி குறிப்புகள் என்ன கொடுக்குது அப்படின்னா, அந்த தீமுருகல் பாஷாணம் என்கிற திமிரி பாஷாணத்தில் இருக்கக்கூடிய வெப்பமானது ஒரு சின்ன பிட்டை ஒரு 5 நிமிஷத்தில் காய விட்டுரும். எவ்வளோ தண்ணி இருந்தாலும் மண் திட்டு இருக்கும், அந்த திட்டு எப்போவுமே காஞ்சி இருக்கும். தண்ணி பட்டால் அடுத்த சில நொடிகளில் காஞ்சிரும். அவ்வளவு ஒரு உக்கிரத்தன்மை உடைய வெப்பம் அதுலேருந்து அடிக்குது. அதனால் அதை நீ பார்த்து எடுத்துக்க, உன் கையில் தான் மாட்டும். இதை சொல்கிறது வந்து இதை வந்து யாரெல்லாம் உன்னை தூற்றுவாங்களோ அவங்களே அதுக்கு காரணமாக இருக்கும்னு சொல்லி அந்த ஓலைச்சுவடிகள் குறிப்பு கொடுக்க இந்த குளம், இந்த குளத்தில் ஒரு பிட்டுன்றதை காமிக்கிறாங்க. அந்த இடத்துல இவர் பள்ளம் எடுக்கிறார். அவர் ஐயப்ப பக்தர். ஐயப்பனுடைய பக்தியை விட்டுட்டு பக்கத்தில் எதிரும் புதிருமாக பார்த்தீங்கன்னா நேருக்கு நேரில் ஒரு பக்கம் சிவன் கோவில், ஒரு பக்கம் விஷ்ணு கோவில், ரெண்டும் இருக்குது. அது வழியாக தான் நீங்கள் போக முடியும். போனால் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஐயப்பன் கோவில் இருக்குது. அதுக்கு முள்ளே போனீங்கன்னா அந்த முன்பக்கத்தில் இந்த சிவனுடைய இந்த திமிரி பாஷாண லிங்கம் இருக்குது. அது உள்ளே இவர் என்ன பண்ணுறாரு, ஆட்களை வச்சு பள்ளம் வெட்டி எடுக்கிறாரு. இரும்பெல்லாம் வச்சு எடுத்து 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 நிறைய சேவார்த்திகளும் வேலை செய்கிறவங்களும் எடுத்து போட ஏதோ ஒரு பொருள், ஒரு மண் உருண்டை இருக்கவே சந்தேகப்பட்டு யார் ஒருவர் இவர் செய்யறதெல்லாம் பைத்தியக்காரன்தனம்னு சொன்னாரோ அவர் சாவியுடைய கோவிலுடைய சாவியால் தட்டி பார்க்குறாராம். தட்டி பார்க்கும் பொழுது அந்த மண் சத்தம் விடையாதுன்னா ரெண்டு தரம் போட்டு மூணாவது தட்டும்போது சின்னதாக சிறிய லிங்கம் உடஞ்சிருக்கு. அதை எடுத்து அந்த தோலை உரித்து மேலே இருக்க ஆடைகளை களைந்து ஒரு பெரிய லிங்கம் மாதிரி ஒரு கண்ணாடியை வச்சு அதில் முழு அளவில் தண்ணியை வச்சுருக்காங்க. அந்த தண்ணி உள்ள இந்த திமிரு பாஷாணம் இருக்குது. இந்த பெரியவர் பேரை நான் வந்து எடுக்கிறதுக்காக கொஞ்சம் பிரேக் ஆச்சு. அவர் பேர் வந்து என்னென்னா தவத்திரு ராதாகிருஷ்ணன் அப்படின்றது. இந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா அவர் தான் அதை இருக்கார், இவர் தான் அந்த பெரியவர். அவருடைய செல்ஃபோன் பார்த்தீங்கன்னா அந்த வருது பாருங்கள், 9344730899 அப்படின்றது அந்த பெரியவருடைய நம்பர். இந்த இடத்துல என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், இந்த தண்ணியிலேருந்து அந்த லிங்கத்தை எடுத்தோம்னா ஃபயர் ஆகிடும். பெருமானாருடைய கோவில், பெருமானாருடைய பக்தர் இவர். அங்கே வள்ளலாருக்கு ஒரு கோவில் கட்டியிருக்காரு. வள்ளலாருடைய அன்னதான குடில் ஒன்று பண்ணி நிறைய அன்னதானம் பண்ணிகிட்டு இருக்காரு. பெருமானார் மேலே அளவு கடந்த மரியாதை உடையவர்ன்றதுக்காக இந்த விஷயத்தை நான் இந்த இடத்துல ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பேசுகிறேன். அந்த இடத்துல அதை பண்ணிகிட்டு இருக்காரு இந்த பெரியவர். இவர் தான் ராதாகிருஷ்ணன்றவருடைய பெரியவர். இந்த நம்பர் இவங்களுடைய நம்பர் இதோ இருக்குது, நான் சொன்ன நம்பர் தான். இவர் யார் வேணாலும் சந்திக்கலாம். அந்த லிங்கத்தை பல நாட்கள் அதில் வச்சுட்டு ஒரு ஒரு பௌர்ணமிக்கும் அதில் இருக்க தீர்த்தம் இருக்கு இல்லையா, அந்த தண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா பாட்டிலில் போட்டு ஒரு பாட்டிலில் 50 ரூபா அப்படின்ற அளவில் மக்களுடைய நோய் தீர்க்கும் பொருட்டு அந்த தண்ணி இவங்களுக்கு பிரசாதமாக கொடுக்கப்படுகிறது. அதே போல் தேன் ஒரு பாட்டில் 150 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க, ஒரு சின்ன பாட்டில் தேன். அதை அபிஷேக பொருளாக பயன்படுத்தி மக்களுக்கு இந்த தேனை கொடுக்குறாங்க. சரி, இதனால் என்ன லாபம்? தீமுருகல் பாஷான வித்தையை தெரிஞ்சவங்க ரொம்ப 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 கம்மி, அல்லது இன்னைக்கு இல்லைன்னு கூட சொல்லலாம். அந்த பாஷாணத்தை கூட அன்றைய சித்தர்குலம் வைத்தியர்களுடைய விஷயங்களில் ராஜ வைத்திய முறைகளில் கட்டி மக்களுக்கு மருந்தாக கொடுத்தாங்க. கப நோய்களை, எப்படிப்பட்ட கப நோய்களையும் பெண் வியாதிகளையும் நீக்கக்கூடிய வல்லமை வாய்ந்தது அந்த தீமுருகல் பாஷாணம் என்று சொல்லக்கூடிய திமிரி பாஷாணம். நவ பாஷாணங்களில் அந்த பாஷாணம் சேர்த்து கட்டுறது ஒரு பெரிய கலை. அதை பற்றி நவ பாஷாணம்ன்றதை பற்றி நீங்கள் நிறைய பேர் அலைஞ்சிட்ருக்காங்க, நம்ம நடுவில் பேசி கூட இருக்கோம். அந்த நவ பாஷாணத்தில் தீமுருகல் பாஷாணம்னு ஒன்று இருந்தால் தான் அது நவ பாஷாணத்திலே ஏர்வை, அப்படி இல்லைன்னா அது ஏர்வையே கிடையாது. அதை நவபாஷாணத்தை பற்றி தனி சப்ஜெக்டாகவே பேசணுன்றத இது கூட அதை சேர்க்க விரும்பலை. இந்த தீமுருகல் பாஷாணத்தை அவ்வளவு பதப்படுத்தி கொடுத்துருக்காங்க. திரிபாஷாணம், பஞ்சபாஷாணம், சப்த பாஷாணம், நவபாஷாணம்னு 9 நிலைகள் பிரிக்கப்படுது. திரிபாஷாணம்ன்றது 3 வகையான பாஷாணத்தை முறித்து மருந்தாக்கும் செயல். பஞ்சபாஷாணம் 5 வகையான பாஷாணங்களை ஒன்று சேர்த்து கட்டி அதை மருந்தாக கொடுக்கறது ஒரு முறை. சப்த பாஷாணம் 7 வகையான பாஷாணங்களை ஒன்று சேர்த்து கட்டி கொடுக்கறது ஒன்று. நவபாஷாணம், இந்த நவபாஷாணத்தில் திமிரி பாஷாணம் சேர்க்கப்பட்டால் மட்டுமே அது நவபாஷாணத்தில் சேர்க்கை, அது வரையிலும் அது நவபாஷாணத்தில் ஏர்வை ஆகாது. இதுக்கு சோமநாத ஏதோ கோவில் பேர் வந்து பார்த்தா தெரியும். இது பேர் என்ன சொல்கிறாங்கன்னா சோமநாத பாஷாண லிங்கேஸ்வரர் அப்படின்னு இந்த பேர் கொடுத்துருக்காங்க. விசிட்டிங் கார்டோடைய கார்டு இது. சோமநாத பாஷாண லிங்கேஸ்வரர் திமிரி. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய பிரசாதமாகிய நீரும் தேனும் மட்டும்தான் இதுக்கு பிரசாதம். இதை அவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த தேனை கொட்டிட்டு கை அடங்கிறதுக்குள்ளே அடுத்தது கொட்டிடணுமோ, இல்லைன்னா அது அவ்வளோத்தையும் சக் பண்ணிவிடுமோ. அந்த திமிரி பாஷாணம், தீமுருகல் பாஷாணம் இருக்கு, அந்த லிங்கத்து மேலே இவங்க அபிஷேகம் பண்ணுறாங்க. அந்த திறந்து வச்சுட்டாங்கன்னா சுற்று போகிறதுக்குன்னா உடம்பு எரிச்சல் கண்டு போகுது. அவ்வளவு ஒரு உக்கிரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருத்துவ முறையை பெரிய லிங்க வடிவில் அந்த கண்ணாடி லிங்கத்தை மாதிரி வச்சு அது உள்ளே வச்சு தண்ணியை ஃபுல்லாக முழுக தான் வச்சுருக்காங்க. பௌர்ணமி நாட்களில் தான் அதை எடுத்து கொடுக்குறாங்க. எங்ககிட்ட அந்த விபூதியை வந்து பவழம், முத்து இதெல்லாம் சேர்த்த முறையில் ஒரு விபூதியை பிரசாதமாக செய்யணும், உங்களால் முடியுமான்னு கேட்டாங்க. சந்தர்ப்பம் கிடைக்கும்போது நான் முடிஞ்ச அளவுக்கு செய்து தரேன்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்லிட்டு வந்தோம். எனவே மக்களின் நலன் கருதி படைக்கப்பட்ட சித்த வைத்தியத்தின் முழுமை எதுவென்றால் பாஷாணங்களே. சித்த வைத்தியம்னா பாஷாணத்தை தான் குறிக்கிறதை தவிர வேறு எதையுமே சொல்கிறதில்லை. ஆகவே பாஷாணத்தையும் முறித்து இதில் வந்து நிறைய வெரைட்டி இருக்குது. இதை பற்றி நம்ம தொடர்ந்து பொறுமையாக பேசுவோம். இந்த பாஷாண வகைகளை எனக்கு டைம் கிடைக்கும்போது நான் வந்து இதுக்கெல்லாம் இப்படியெல்லாம் இருக்குன்றதை சொல்கிறதுக்கு நமக்கு ஒன்றும் வருத்தம் இல்லை. ஆகவே இந்த முடிஞ்சால் உங்களால் இந்த திமிரி அப்படின்னு ஆற்காடு பக்கத்தில் ஆரணின்னு நினைக்கிறேன், அந்த இடத்துக்கிட்ட இருக்க திமிரி, வந்தவாசி திமிரி இல்லை, இந்த திமிரி வேறு. இந்த திமிரி கிட்ட போனீங்கன்னு சொன்னால், இல்லைன்னா நம்பர் நம்ம சொல்லியிருக்கோம், எங்கிட்ட நம்பர் கேட்காதீங்க, மிஸ்டு கால் தயவுசெய்து யாரும் போடாதீங்க.
தயவுசெய்து முடிஞ்சால் உங்களால் ஃபோன் போடுங்க. 8000 10,000 கொடுத்து ஃபோன் வாங்க முடியுது. 30 பைசா கொடுத்து ஒரு ஃபோன் போடுறதுக்கு கஷ்டமாக இருக்குன்னா, ஏன்னா என்னை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லை, இது தொந்தரவுலாம் யார்கிட்டையுமே கிடையாது. என்னுடைய பேச்சு பல மக்கள்கிட்ட நேரடியாக பேசுகிறதுனால அடித்தொண்டையிலேருந்து பேச வேண்டியிருக்கு. கோவப்பட்டு நாங்கள் பேசுகிறதுல யார் மேலேயும் எங்களுக்கு கோபம் இல்லை. நான் உங்கள் மீது கோவப்பட்டால் என் தலையில் நான் மண்ணை வாரி கொட்டி கொண்டது போல் எடுத்து சொல்ல வந்த விஷயங்கள் அடிபடும் அப்படின்றதால நாங்கள் அதை பேசுறதுக்கு இந்த கோவப்படுறதில்லை. எனவே இந்த பாஷாணத்தை இப்படி பயன்படுத்துறது தான் நல்லது. ஒரு விஷயத்தை நேர்த்தியை தான் எங்களால் கோடு போட முடியும். ஏன் இந்த கோடை வளைஞ்சு போட்டால் வானாமான்னு கேட்டால் அது உன் தலை விதின்ட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தான். ஒரு சதுரம் அப்படின்ற இடத்துல ஒரு நேர்கோடு, ஒரு ஸ்கொயர் இப்படி போட்டால் இது சதுரம். இந்த சதுரத்தை இப்படி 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 வளைச்சு போட்டால் வானான்னுமான்னு கேட்டால் நாங்கள் என்ன பதில் சொல்ல முடியும்? ஐச்சி வேட நாயே ஃபோனை அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா நீ உருப்படாத கேஸு, என் டைமை வேஸ்ட்டு பண்ணாதன்றதுக்காக கொஞ்சம் சில வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்துறது உண்டை தவிர நேர்மையாக நிதானமாக கேட்டுக்கிறவங்களுக்கு நம்ம சொல்கிற எந்த விதமான வருத்தமும் இல்லை. வாழ்க்கை இதுக்காக அர்ப்பணிக்கப்பட்டது. அதை படம் பிடிக்கும் படக்குழுவினருக்கும் கண்டுறும் மக்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை கூறி அடுத்த தொகுப்பில் சந்திப்போம் என்ற உத்தரவாதத்துடன் நன்றி கலந்த வணக்கம் பாராட்டி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.